ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிரச்சனைக்கான தீர்வு. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள். ஒரு விவசாயம் பண்றாரு, அதுல ஃபுல்லாவுமே நஷ்டமாயிடுது. வீட்டுல கடன் பிரச்சனை, நண்பர்கள் மத்தியிலயும் ஒரு நல்ல பேரு இல்ல. எங்க போனாலும் இவரோட கடன் தொல்லைனால இவர் வந்து கூனி குறுகி போறாரு. வாழ்க்கையே பிடிக்காம இந்த கிராமத்துல இருக்க ஒரு மண்டபத்துல வந்து உட்கார்ந்து அவர் நண்பர்கிட்ட வந்து தன்னோட மன வேதனைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவருடைய நண்பர் சொல்றாரு, பக்கத்தூருக்கு ஒரு முனிவர் ஒருவர் வந்திருக்காரு, அவர் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் சொல்றாராம், தீர்த்து வைக்கிறாராம், அவரை போய் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் முனிவரை பார்த்து பேசுறாங்க. அந்த விவசாயி வந்து தான் கிட்ட இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சொல்றாரு. அதுக்கு அந்த முனிவர் இவரோட பிரச்சனைகள்லாம் கேட்டுட்டு, ஆமாப்பா உன்னோட பிரச்சனை பெரிய பிரச்சனை தான், தாங்க முடியாத பிரச்சனை தான், சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குடிசைக்குள்ள போறாராம். உள்ள போயிட்டு வெளியில வரும்போது ஒரு பானை நிறைய தண்ணீரும் ஒரு ஜாடி நிறைய உப்பையும் எடுத்துட்டு வந்து அந்த விவசாயி முன்னாடி வச்சாராம். தம்பி, இந்த உப்பை வந்து இந்த பானையில கொட்டி நல்லா கலக்குங்க அப்படின்னு சொன்னாராம். பானையில இருக்க அந்த தண்ணியில. அந்த விவசாயியும் என்னடா தீர்வு சொல்லாம இப்படி ஒண்ணு செய்ய சொல்றாரேன்னு நினைச்சிட்டு, இருந்தாலும் முனிவராச்சே சொன்னதை செய்வோம்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே பண்றாரு. அந்த உப்பை வந்து அந்த பானையில இருக்க தண்ணியில போட்டு கலக்குறாரு. இதை நீ குடிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த விவசாயி ஒரு முடக்கு குடிச்சிட்டு, என்னால குடிக்க முடியல சாமி, இது பயங்கரமா வந்து வாயில வைக்க முடியல, ரொம்ப கருப்பு சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அந்த முனிவர் வந்து சொன்னாராம், அதே அளவு இன்னொரு ஜாடி நிறைய உப்பை கொடுத்து பக்கத்துல இருக்க அந்த குளத்துல போய் கரைச்சிட்டு கரை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி விவசாயியும் அந்த உப்பை எடுத்துட்டு போய் அந்த குளத்துல வந்து கரைச்சாராம். இப்ப இந்த தண்ணியை குடி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அந்த விவசாயியும் அந்த தண்ணிய போதுமான அளவு குடிச்சிட்டு, ஆஹ் குடிச்சிட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ரெண்டையும் குடிச்சியே எப்படி இருந்துச்சு? இந்த பானையில இருந்த தண்ணி வந்து என்னால குடிக்க முடியல, ஆனா குளத்துல இந்த உப்பை கரைக்கும் போது இந்த தண்ணி வந்து அதிகமா இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த கரிப்பு சுவை தெரியவே இல்லை, என்னால போதுமான அளவு வந்து தண்ணியை குடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப அந்த முனிவர் அந்த விவசாயி கிட்ட சொன்னாராம், இந்த உப்பு போலதான் நமக்கு வர வர்ற பிரச்சனைகள் எல்லாமே.
அதை வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையோட நம்ம பார்க்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அந்த பிரச்சனையில மீண்டு வர முடியாம நம்ம தவிக்கிறோம். மனசை வந்து குறுகிய மனப்பான்மையோட நம்ம வச்சு பார்க்கிறோம். ஒரு பலவீனத்தோட மனசை வச்சுக்கிறோம். அதனாலதான் அந்த பிரச்சனைகள் வந்து நம்மளையே ஆளுது. இந்த குளத்துல இருக்க தண்ணி மாதிரி உன் மனசை வந்து ரொம்ப விஸ்தாலமா வச்சுக்கிட்ட அப்படின்னா, இந்த உப்பு அதுல கரைச்ச குடிச்ச, ஆனா உப்போட சுவை வந்து எதுவுமே தெரியல, போதுமான அளவு குடிச்சேன்னு சொல்ற. அதே போலதான் உன் மனசை வந்து ரொம்ப விஸ்தாலமா மன உறுதியோட ரொம்ப பலமா உன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள உன் மனதை வச்சுக்கிட்ட அப்படின்னா பிரச்சனைகளை நீ ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியும். அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியும். தனக்கு மட்டும் பிரச்சனைகள் நடக்கல, உலகத்துல இருக்க எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதை வந்து உன்னால தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா உன் மனச அதை தாங்குற அளவுக்கு மன உறுதியோட வச்சுக்கிட்ட அப்படின்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியா நீ உன்னால வெளியில வர முடியும். இப்ப சொல்லு, நீ உன்னோட மனச அந்த பானையில இருக்க தண்ணி மாதிரி ரொம்ப குறுகிய மனப்பான்மையோடு வச்சுக்க போறியா, இல்ல அந்த குளத்துல இருக்க நீர் மாதிரி நல்ல விஸ்தாலமா உன்னோட மனதை வந்து வச்சுக்க போறியா? நீ குறுகிய மனப்பான்மையோடு உன்னோட மனதை வச்சுக்கிட்ட அப்படின்னா கவலைகள் உன்னை ஆட்கொள்ளும், அந்த பிரச்சனைகளை உன்னை ஆள ஆரம்பிக்கும். ஆனா இந்த குளத்துல இருக்க நீர் மாதிரி நீ வச்சுக்கிட்ட அப்படின்னா பிரச்சனைகளை ஈஸியா கடந்து போக முடியும். உன்னோட சந்தோஷமும் உன்னோட மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிவுரை சொன்னாராம். அதே போலதாங்க நம்மளும் பிரச்சனைகளை வந்து பெருசா பார்க்காம நம்மளோட மனசை வந்து பெருசா வச்சுக்கிட்டு பிரச்சனையை ஒரு விஷயமே இல்லைன்னு நினைச்சு ஒரு மனப்பான்மையோடு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியா இந்த பிரச்சனைகளை கடந்து வரவும் முடியும், சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் வாழவும் முடியும். இன்னைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.